என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்க.
லே, ஒரு டீயை போடுலே.
இந்த போட் போடுறோம். நியூஸ் பேப்பர் படிங்க. அண்ணாச்சி, டீயை குடிங்க அண்ணாச்சி.
அண்ணா, எனக்கு ஒரு டீ போடுங்கண்ணே.
அதை எடு. இந்தா குடி.
என்னாச்சு, எந்த காலத்துல இருக்கிய? இந்த காலத்துல போய் சிரட்டையில கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சட்டம்லாம் மாறிடுச்சு தெரியும்ல?
என்னையா பெரிய சட்டம்? எங்க ஊர்ல நாங்க வைக்கிறது தான் பெரிய சட்டம்.
என்னாச்சு, கையை கட்டி வாயை பொத்தி நின்னதெல்லாம் அந்த காலம், இப்போ அரசியலமைப்பு காலம். இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உள்ளதான் போவீங்க ஜெயிலுக்கு.
போட்டோவா? நான் எடுக்க, அது கடைசியில் எடுக்க.
பரவாயில்லையா? உயர்ந்தவன் தாழ்ந்தவன் வேறுபாடு பார்க்குறவன் மனநிலை சரியில்லாதவன் சொல்லுவாங்க. நீங்க எப்படி?
ஐயோ, நான் தான் இல்லை தம்பி.
அப்புறம் ஏன் அதை கொடுத்தீங்க?
தம்பி, எங்களுக்கெல்லாம் இப்படிலாம் சட்டம்லாம் இருக்காப்பா?
ஆமாண்ணே, அதை கீழே போடுங்க. இந்த நாட்டில் பல்வேறு மதம் இருந்துச்சு, பல்வேறு கலாச்சாரம் இருந்துச்சு, பண்பாடு இருந்துச்சு.
போட மாட்டேங்குது. ஒத்த கையில இது கேமரா.
அப்படிப்பட்ட மக்களுக்காக அவங்களுக்கு ஏற்றாற் போலையும் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு போலையும் சட்டம் கொண்டு வந்தாங்க.
நான் பார்த்துக்கிறேன். மெசேஜ் மட்டும் பண்ணுங்க.
அதுதான் அரசியலமைப்பு சட்டம்ண்ணே.
மாப்பிள்ள, எப்போ மாப்பிள்ள இதெல்லாம் உருவாக்குனாங்க?
மாப்பிள்ள, ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ணிட்டு நம்மகிட்ட போகும்போது நமக்குன்னு ஒரு சட்டம் வேணும்னு சொன்னாங்க. அப்போ உருவாக்கணுங்கிறதுக்காக ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட இது பார்த்தோன்னா ஒரு 2 வருஷம் 11 மாதம் 17 நாள் பெரிய கோர்ஸ் மாப்பிள்ள. 1947 ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி ஆரம்பிச்சுட்டு 1949 நவம்பர் மாதம் 26ஆம் தேதி முடிக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு மாப்பிள்ள.
அப்படியா மாப்பிள்ள? யார் மாப்பிள்ள இதெல்லாம் உருவாக்குனா?
நம்ம அண்ணல் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான்.
அண்ணல் அம்பேத்கரா? ஆமா தம்பி, எங்க ஊர்லயும் இந்த பசங்க அவ்வளோ பேரும் இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி ஒருத்தர் போட்டோ வச்சு அண்ணல் அம்பேத்கருக்கு சாமி கும்பிட்டாங்கல்ல, அவரு அந்த அரசியலமைப்பு சட்டத்தெல்லாம் உருவாக்குனாரு. அவர் என்ன தம்பி பண்ணாரு எங்களுக்காக?
என்னென்ன இப்படி கேட்டுவிட்டிய? நான் உலகத்திலேயே மிகவும் நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு நம்ம இந்திய அரசியலமைப்பு தான். அப்படி எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு அரசியலமைப்பு எழுதினவரே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது அவரை பற்றி இப்படி சொல்றீங்களே.
இப்படிலாம் இந்த சமத்துவத்தை பாதுகாக்கிறதுக்காக இப்படிலாம் அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கா தம்பி இடம்?
இப்படி கையை கட்டக்கூடாதுன்னு தான் அவர் சொன்னாரு. அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் நீங்கள் அப்படி தான் நிற்கிறீங்க. ஏன்னா எல்லா மக்களும் சமத்துவமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாது, அது சட்டத்து மூலமாக பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டம்னு கொண்டு வந்து அது மூலமாக நம்ம எல்லாத்துக்கும் சமத்துவத்தை சொன்னார்ண்ணே.
ஏ அப்பா, இப்படிலாம் ஒரு கஷ்டப்பட்டு உருவாக்குனாங்களா?
ஆமாண்ணே, நிர்ணய சபைன்னு ஒரு குழுவை ஆரம்பிச்சாங்க. அந்த குழுவை ஆரம்பிச்சு அதில் ஒரு 7 பேர் இருந்தாங்க. அதில் தலைவராக நம்ம டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாம் யோசிச்சு தான் இந்த மாதிரிலாம் ஒரு அரசியலமைப்பை உருவாக்குனாங்கண்ணே.
சரி வாங்க தம்பி, ஒரு டீயை ஒன்று போடுவோம். வாங்க டீ போட்டு.
என்ன முக்கியமான விஷயத்த மறந்துட்ட பார்த்தியா? சும்மா உருவாக்குனாங்கன்னு சொன்னேன், எப்படி உருவாக்குனாங்கன்னு தெரிய வேண்டாமா?
எனக்கு மட்டும் சொல்றது இல்லை, எப்படி உருவாக்குனாங்க நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கங்க.
எல்லாரும் கேட்டுக்கோங்க. நம்ம அரசியல் அமைப்பு உருவாக்கும் போது நம்ம நாட்டில் வந்து குட்டி குட்டி தேசங்களாக இருந்தாங்க. பல்வேறு கலாச்சாரம், பண்பாடு, மொழி, இனம்னு இருந்தாங்க. இப்போ நம்ம இதுவரைக்கும் ஆண்ட அரசர்கள் வந்து யாருமே முழுசாக ஒரு சட்டம் வச்சுக்கிடலை. அப்படி இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையும் இருக்கக்கூடிய அரசியலமைப்பெல்லாம் படித்து கிட்டத்தட்ட ஒரு 63 நாடுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கக்கூடிய அரசியலமைப்பெல்லாம் படித்து அதில் இருந்து நமக்கு எது தேவை, நம்ம பண்பாடுக்கு எது தேவை, நம்ம கலாச்சாரத்துக்கு எது தேவைப்படாது அப்படின்லாம் அலசி அதுக்கப்புறம் எழுதப்பட்டது தான் இந்த அரசியலமைப்பு. ஒரு உதாரணம் சொல்லுதை பாருங்களேன். பொதுப்பட்டியல்னு ஒன்று அரசியலமைப்பில் இருக்குது. அது ஆஸ்திரேலியாவிலிருந்து எடுக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர்னு சொல்லுவோம்ல, அந்த முறைகள் எல்லாமே அமெரிக்காவிலிருந்து படிக்கப்பட்டது. அரசு நெருக்கடி நிலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஜெர்மன்ல இருந்து எடுக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு நாட்டில இருந்து எடுத்து எடுத்து நம்மளோட அரசியலமைப்பை உருவாக்கி அது மூலியமா சமத்துவத்தை கொண்டு வந்தாங்கண்ணே.
ஏ அப்பா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை நாடுகள்ல இருந்து அரசியலமைப்பு எடுத்து எழுதுனாங்களா?
ஆமாண்ணே.
ஏ அப்பா, சரி தம்பி, ரொம்ப நேரம் பேசியாச்சு, வாங்க ஒரு டீயை போட்டு பேசுவோம்.
சரிண்ணே.
தம்பி ஒரு 3 டீயை போடுப்பா.
எனக்கு டீ வேண்டாங்க.
குடிங்க தம்பி, இவ்வளோ நேரம் பேசியிருக்கீங்க.
இந்த நேரம் பேசி ஒரு சிங்கிள் டீ தானா? சரிண்ணே, வரோண்ணே.
ஆ சரி தம்பி. எவ்வளோண்ணாச்சு?
30 ரூபா தம்பி.
என்னப்பா இவங்க வந்து இவ்வளோ விவரமா பேசிட்டு போறாங்க, யாருப்பா அது?
அண்ணாச்சி, இவனே தெரியாதா?